வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் பப்பாளி பழத்தில் இருந்திருக்கக்கூடிய ஒரு சில தீமைகளை பற்றியும் விளக்கமாக பார்க்க போகிறோம். அந்த தீமைகள்லேருந்து எப்படி வெளியே வரணும், அதுக்கான நடவடிக்கைகள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். வியக்கத்தக்க ஆரோக்கியமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய பழம் வந்து பப்பாளி பழம் அப்படின்னா அது வந்து உண்மைதான். அதில் அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகள் இருக்குது. ஸோ குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஆனால் பப்பாளி பழத்தை நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இப்போ பப்பாளி பழத்தில் இருந்திருக்கக்கூடிய நன்மைகளில் பார்க்கணும் அப்படின்னா விட்டமின் ஏ அந்த சத்துக்கள் ஆரம்பித்து விட்டமின் பி, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் இ, விட்டமின் கே வரைக்கும் ஏராளமான விட்டமின் சத்துக்கள் காணப்படுது. இதனுடன் கலோரிகள், கொழுப்பு, புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட்கள் போன்ற ஊட்டச்சத்துக்களும் கிடைக்குது. ஸோ இதை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய செரிமான அமைப்பு எப்போதுமே நமக்கு சீராக இருக்கும். இது தவிர மருத்துவ குணங்கள் இருந்திருக்கக்கூடிய பப்பாளி பழம் வந்து நீரிழிவு பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட வைக்கும், புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபட வைக்கும், இதயம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபட வைக்கும், ரத்தத்தில் வந்து பிளேட்லெட்டுகளுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுல மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் பப்பாளியோ பப்பாளி இலை சாறையோ நம்ம அளவுக்கு அதிகமாக உட்கொள்வது நம்மளுடைய உடல்நிலையை கெடுக்கும். இது ஆரோக்கியத்திற்கு எந்த அளவுக்கு நன்மைகளை தருதோ அந்த அளவுக்கு தீமைகளையும் கொடுக்கும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா தான் இந்த தீமைகள் நமக்கு இருக்கும். ஸோ அப்போ பப்பாளி எந்த அளவுகளை நம்ம முதல்ல எடுத்துக்கணும்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் பப்பாளி எந்தெந்த உணவுப் பொருள்களோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்றது தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை பற்றின தகவல்களை விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல நம்ம ஒரு நாளில் எவ்வளவு பப்பாளி சாப்பிட வேண்டும் அப்படின்ற அந்த அளவை தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா அளவு தெரியாமல் போகிறதால தான் நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு பல தொந்தரவுகளுக்கு ஆளாகிறோம். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு 100 கிராம் முதல் 120 கிராம் அந்த அளவில் தான் நம்ம பப்பாளியை சாப்பிடணும் அப்படின்றத நிபுணர்கள் வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் இதை விட அதிகமாக பப்பாளி சாப்பிட்டீங்க அப்படின்னா பலன் கிடைக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு தீமை தான் கிடைக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்றாங்க. அதனால் நிபுணர்களுடைய கூற்றுப்படி 100 கிராமில் ஆரம்பித்து 120 கிராம் வரைக்குமே பப்பாளி நீங்கள் சாப்பிட்றது நல்ல. இது தவிர ஒருவேளை நீங்கள் பப்பாளி இலையினுடைய ஜூஸ் குடிக்கிறீங்க, அந்த பப்பாளி இலையினுடைய சாறு வந்து குடிச்சிட்டு வரீங்கன்னா தினமும் ஸ்பூன் கணக்கில் நம்ம எடுத்துக்கணும். 5 முதல் 6 ஸ்பூன்கள் மட்டுமே போதும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிடுங்க சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, அதையும் நம்ம அளவோடு தான் எடுத்துக்கணும். தினமும் 5லிருந்து 6 ஸ்பூன்கள் மட்டுமே அந்த பப்பாளி இலை சாறு போதுமானது. சரி, பப்பாளியோ பப்பாளி இலை சாறையோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிடுவதற்கு 2 முதல் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி பப்பாளி சாப்பிடணும். அல்லது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் பப்பாளி நம்ம சாப்பிடணும். ஸோ இந்த கால இடைவெளிகளில் இந்த அளவுகளில் பப்பாளி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளுமே கிடையாது. அளவுக்கு அதிகமாக பப்பாளி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளுடைய உணவு குழாயை வந்து சேதப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பப்பாளியில் வந்து லேட்டெக்ஸ் மற்றும் பாப்பைன் என்ற கலவை இருக்குது. இது கார்போஹைட்ரேட், கொழுப்பு மற்றும் புரதத்தை உடைக்கக்கூடிய வேலையை செய்து, ஆனால் அதிகப்படியாக இதை நம்ம சாப்பிடும்போது தொண்டைக்கு வந்து இது சேதம் விளைவிக்கக்கூடிய அபாயத்தை அதிகரிக்குதுன்றதை குறிப்பிடுறாங்க.
அதனால் பப்பாளி அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா தொண்டைக்கு சேதம் விளைவிக்கும் போது அது உணவு குழாயை சுருங்க வச்சிரும் அப்படின்றத ஆராய்ச்சி ஒன்றில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபடணும்னா பப்பாளி அளவோடு தான் நீங்கள் சாப்பிட்டாகணும். பப்பாளியை நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்பட்டு வயிற்றுப்போக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பப்பாளியை அதிகமாக சாப்பிடுவது உடல் நலத்திற்கு கேடு. அதனுடைய அதிகப்படியான நுகர்வு காரணமாக வயிற்றுப்போக்கு மற்றும் செரிமான அமைப்புக்கு சேதம் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. இதில் காணப்படக்கூடிய அதிக நார்சத்து உணவை வேகமாக செரிக்க வைக்கிறதுக்கும் மலத்தை மென்மையாக்குறதுக்கும் மலமிளக்கியாகவும் செயல்படுது. ஸோ இது ஓவராக வந்து நார்சத்து என்சைம் போன்றவற்றெல்லாம் கொடுத்து மலத்தை இன்னும் வேகமாக அது வந்து மென்மையாக்கிடுச்சு அப்படின்னு என்ன ஆகும்னா நமக்கு அது வயிற்றுப்போக்குக்கு தான் வழிவகுக்கும். ஸோ அந்த பிரச்சனை விடுபடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பப்பாளி பழத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. சர்க்கரை நோய் மருந்துகளோட தவறுதலாக கூட நீங்கள் பப்பாளி வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் வந்து நீரிழிவு மருந்து சாப்பிட போகிறவங்களாக இருந்தீங்கன்னா பப்பாளி சாப்பிடுவது உங்களுக்கு நல்லது கிடையாது. இதுக்கு காரணம் பப்பாளியில் சர்க்கரை நோய் எதிர்ப்பு தன்மை வந்து இருக்குது. இதனுடைய பயன்பாடு ரத்த சர்க்கரை பிரச்சனையை உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். அதாவது பிளட்டில் சுகருடைய அளவு வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அந்த மருந்துகள் எடுத்துக்கொள்ளும்போது நீங்கள் கவனமாக தான் பப்பாளி வந்து எடுத்துக்கணும். மருத்துவ பரிசோதனை, மருத்துவனுடைய பரிந்துரை இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ரத்தத்தை மெலிப்பவர்கள் வந்து பார்த்தோம்னா அந்த ரத்தத்தை மெலிக்கக்கூடிய மருந்துகள் நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா பப்பாளியில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சில மருந்துகளோட பப்பாளியை உட்கொள்வது கூட சைடு எஃபெக்ட் வந்து ஏற்படுத்தலாம். குறிப்பாக ரத்தத்தை மெலிக்கக்கூடிய அல்லது பிளேட்லெட் எதிர்ப்பு மருந்துகள் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அதிகளவு பப்பாளியை உட்கொள்வதற்கு முன்னாடியோ அல்லது பப்பாளி நீங்கள் சின்னதாக ஒரு பீஸ் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ உங்களுடைய மருத்துவர் அணுகி ஆலோசனை மேற்கொள்ளணும். ஏன்னா பப்பாளி பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் கே ஆனது இந்த மாதிரி மருந்துகளுக்கு நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய சைடு எஃபெக்ட் கொடுக்கும். அதனால் அது உங்களுக்கு நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். கவனமாக தான் இருக்கணும். உயர் புரத உணவுகள், ஹை புரோட்டீன் ஃபுட்ஸோட நம்ம வந்து பப்பாளி எடுத்துக்கொள்ளக்கூடாது. காரணம் என்னன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய பப்பேன் வந்து சில புரதங்களினுடைய செரிமானத்தில் வந்து குறுக்கிடலாம். ஸோ அதுலேயும் புரோட்டீன் இருக்குது, இதுலேயும் புரோட்டீன் இருக்குது. இப்போ இறைச்சி போன்ற உயர் புரத உணவுகளோட பப்பாளி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது புரோட்டீனுடைய அளவு வந்து உங்களுடைய வயிற்றில் அதிகமாகும் போது அதை செரிமானம் செய்யறதுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். செரிமானம் செய்ய முடியாது. ஏன்னா இது ஒரு சிலருக்கு வந்து செரிமானம் செய்ய முடியாமல் அஜீரணத்துக்கு வந்து வழிவகுத்துரும். அதனால வாந்தி, மயக்கம் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். சாப்பிட்ட உணவு வந்து அசிடிட்டி ஆகி நெஞ்சிலே நிற்கிற மாதிரிலாம் இருக்கும், நெஞ்சு கரிக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால உயர் புரத உணவுகளோட பப்பாளி எப்போதுமே எடுத்துக்காதீங்க. ஏன்னா பப்பாளியே வந்து புரதங்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவு தான். இப்போ தயிரெல்லாம் நம்ம பப்பாளியோட எடுத்துக்கொள்ளக்கூடாது. தயிர் மற்றும் பப்பாளியினுடைய கலவையானது செரிமான அசௌகரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதை வந்து நீங்கள் தனித்தனியாக உட்கொள்வது நல்லது. ஒன்று நீங்கள் தயிர் சாப்பிடலாம், இல்லைன்னா பப்பாளி சாப்பிடலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது செரிமான அசௌகரியம் உங்களுக்கு ஏற்படும். அதிக கொலஸ்ட்ரால் ஃபுட்ஸோட பப்பாளி சேர்த்துக்கொள்ளக்கூடாது. அதாவது அதிக கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளோட பப்பாளி எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா பப்பாளி வந்து ஒரு குறைந்த கொழுப்பு இருக்கக்கூடிய ஆனால் ஆரோக்கியமான ஊட்டச்சத்துக்களை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழம். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த அதிக கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளோட நீங்கள் அதை உட்கொள்வது அஜீரணத்துக்கு தான் உங்களுக்கு வழிவகுக்கும். பப்பாளி அளவுக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிடும்போது தோல் எரிச்சல் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். கடுமையான தோல் எரிச்சல் இருக்கும், ஒவ்வாமை எதிர்வினை இருக்கும். இப்போது ஒரு சில பேருக்கு வந்து பப்பாளி சாப்பிட்டா நல்லது தான் இருக்கும். ஆனால் பப்பாளி அவங்களே அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அலர்ஜி ஏற்பட்டுரும். ஸோ அதனால் அலர்ஜி ஏற்படக்கூடாதுன்னா அளவோடு தான் சாப்பிடணும். கருப்பை சுருக்கங்கள் அரிதிலும் அரிதாக பெண்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது கருச்சிதைவே ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்கணும்னா கவனமாக வந்து செயல்படணும். பப்பாளி வந்து அளவோடு தான் சாப்பிடணும். கரோட்டினீமியா என்று சொல்லக்கூடிய தோல் நிறமாற்றம் தென்படும். இந்த தோல் நிறமாற்றம் வந்து உள்ளங்கால்கள் மற்றும் உள்ளங்கைகளில் மஞ்சள் நிறம் போல தோன்றும்.
வயிறு கோளாறு ஏற்படும், சுவாசிக்கிறதுல சிரமம் அல்லது மூச்சு திணறல் ஏற்படும், மூக்கடைப்பு போன்ற தொந்தரவுகள் கூட பப்பாளி பழத்தை அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு ஏற்படும். அதனால் அளவோடு தான் நம்ம சாப்பிடணும். பால் மற்றும் பால் பொருட்களோட நம்ம பப்பாளி சேர்த்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போது பால், தயிர், வெண்ணெய், பாலாடை கட்டி இந்த மாதிரி எந்த ஒரு பால் பொருட்களையுமே பப்பாளியோட நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா பப்பாளியில் இருக்கக்கூடிய என்சைம்கள் வந்து பால் பொருட்களை ஜீரணிக்க கஷ்டப்படும். இதனால் செரிமான அமைப்பு நமக்கு வந்து பாதிக்கப்படும். மேலும் வாயு பிரச்சனையும் நமக்கு வந்து ஏற்படும். அதனால் கண்டிப்பாக நம்ம பப்பாளியோட இந்த மாதிரி தயிர், பால் பொருட்களை வந்து சேர்த்துக்கொள்ளவே கூடாது. முட்டையையும் பப்பாளியும் நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. பப்பாளி வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் முட்டை ஒருபோதும் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா இது பல பிரச்சனைகளை வந்து நமக்கு சந்திக்க வைக்கும். அதாவது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை தான் சந்திக்க வைக்கும். மலச்சிக்கல், வாந்தி, அஜீரணம் போன்ற பிரச்சனைகளை வந்து நமக்கு இது ஏற்படுத்தும். அதனால் முட்டையோட பப்பாளி நம்ம சேர்த்து சாப்பிடக்கூடாது. சிட்ரஸ் அமிலங்கள் இருந்திருக்கக்கூடிய சிட்ரஸ் பழங்களோட பப்பாளி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க மக்களே. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை போன்ற சிட்ரஸ் பழங்களோட பப்பாளியை சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏன்னா சிட்ரஸ் பழங்கள் மற்றும் பப்பாளியில் ரெண்டுத்துலையுமே வந்து விட்டமின் சி இருந்திருக்கு. ஸோ இது அளவுக்கு அதிகமான விட்டமின் சியை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நெஞ்செரிச்சல் ஏற்படுத்தும். அசிடிட்டி அல்லது நெஞ்செரிச்சல் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சிட்ரஸ் பழங்கள்லேயே விட்டமின் சி அதிகமாக இருக்குது, பப்பாளியிலும் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஒன்று இதை எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது அது அதிகமான நெஞ்சு எரிச்சலை உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஸோ குறிப்பாக சில் வாட்டர், இந்த குளிர்ந்த நீர் வந்து நீங்கள் பப்பாளியோட சேர்த்து குடிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் பப்பாளி சாப்பிட்ட உடனே ஒருபோதும் வந்து குளிர்ந்த நீரை குடிக்கக்கூடாது. தண்ணீர் குடிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நார்மல் வாட்டர் குடிக்கலாம், இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம். ஆனால் நீங்கள் சில் வாட்டர் ஒருபோதும் குடிக்கக்கூடாது. அப்படி குடிச்சிங்கன்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக அதோடைய வளர்ச்சி உங்களுடைய மெட்டபாலிசத்தை வந்து பாதிக்கும். வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து அது பாதிக்கக்கூடிய அபாயத்தை உங்களுக்கு கொடுக்கும். நிபுணர்களுடைய கூற்றுப்படி பப்பாளியை அதிக அளவில் சாப்பிட்றதை நம்ம தவிர்க்கணும். ஏன்னா பப்பாளியில் வந்து நார் சத்து மற்றும் பப்பைன் போன்ற நொதிகள் இருக்கிறதால அளவுக்கு அதிகமாக பப்பாளியை சாப்பிடும்போது இதனால் வயிற்று புறணியில் வந்து எரிச்சல் அடைய செய்யும், தளர்வான மலத்தத்தை ஏற்படுத்தும், அதாவது வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ கவனமாக இருக்கணும். பப்பாளியை அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம அளவோடு சாப்பிட்டு நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.